புதுச்சேரியில் வரும் 5ஆம் தேதி தவெக தலைவர் விஜய் ரோடு ஷோ நடத்த திட்டமிட்டிருந்தார். இதற்கான அனுமதி கேட்டு தவெக நிர்வாகிகள் கடந்த வாரம் போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். இன்று முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து ஆதரவு கேட்டனர். விஜயின் ரோடு ஷோவிற்கு அனுமதி அளிப்பது தொடர்பாக காவல்துறை உயர் அதிகாரிகளுடன் முதல்வர் ரங்கசாமி சட்டசபை வளாகத்தில் ஆலோசனை நடத்தினார்.
என்னை பொறுத்தவரை அந்த ரோட் ஷோவுக்கு அனுமதி மறுப்பது சரியான நிகழ்வு என்று தோன்றுகிறது. ஏன்னா மிகப்பெரிய இழப்பு கரூரில் நடந்திருக்குது. அந்த இழப்பு பிறகு இது மாதிரி ஒரு ரோட் ஷோ நம்ம ஊரில் வந்து தமிழகம் போன்று மிகப்பெரிய சாலை அமைப்புலாம் கிடையாது, மிக விரிந்த சாலையெல்லாம் கிடையாது. அதனால் வந்து தேசிய நெடுஞ்சாலை தான் இருக்குது. இங்கே நம்ம ஊரில் மிக குறுகிய சாலை தான். அதனால் அவர் அனுமதி கேட்ட தூரம் வந்து மக்கள் நடமாட்டம் அதிக நெருக்கம் அதிகமாக உள்ளது. அதனால் அதை தவிர்த்துட்டு அவர் ஏதாவது ஒரு இடத்துல மிகப்பெரிய அளவில் கூட்டத்தை நடத்தலாம். ரோட் ஷோவுக்கு அனுமதி மறுக்கலாம். அவர் கூட்டம் நடத்துறதை கண்டிப்பாக வரவேற்கணும். அவர் எங்கே வேணாலும் கூட்டம் நடத்தலாம். அது உப்பளம் ரோடு கூட எடுத்துக்கலாம், வேறு எங்கே வேணாலும் எடுத்துக்கலாம். இது நெருக்கமான பகுதி. புதுச்சேரியை வந்து உச்ச அன்றைக்கி உயர்நீதிமன்றம் அது சம்மந்தமாக நிறைய இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த விதிமுறையோடு நடத்துறதுக்கான வாய்ப்பு இந்த இடத்துல கம்மி. அதனால் அதெல்லாம் அந்த ரோட் ஷோவை தடுத்துடலாம் என்பது என்னுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. மாண்புமிகு நம்முடைய முதலமைச்சருக்கும் அந்த வேண்டுகோளை வச்சிருக்கேன். தவெக அவங்களுடைய தலைவர் விஜய் அவர்களுக்கும் இந்த ரோட் ஷோவை புதுச்சேரியில் தவிர்த்துட்டு ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டம் நடத்துங்க. அதற்கான உத்தரவை அந்த புதுச்சேரி அரசாங்கம் வழங்கும். அதில் எந்த ஒரு
கூட்டத்தில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், ஐஜி அஜித்குமார் சிங்லா உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் மற்றும் தவெக சார்பில் ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா ஆகியோரும் பங்கேற்றனர்.
ஓப்பன் மீட்டிங் வச்சுக்க சொல்லி அவங்களுக்கு சஜஷன் கொடுத்துருக்கு. ரோட் ஷோவுக்கு நம்ம இன்னும் ரெக்கமெண்ட் பண்ணல.
எதுவும் ஸ்பெசிஃபிக்கான ஏரியா கேட்டிருக்காங்களா சார்? சார் ஏரியா கேட்டிருக்காங்களா?
ஏதாவது ஸ்பெசிபிக் ஏரியா
இல்லை, நம்ம சொல்லியிருக்கோம், அவங்களுக்கு சஜஷன் கொடுத்துருக்கோம்.
2 டேஸ்க்குள்ளார இருக்கு சார்.
இல்ல, தேதி
எதுவும் பாசிபிலிட்டிஸ் இருக்கா நடத்துறதுக்கு?
சார், டேட் ஏதாவது சார்?
டேட் மாறதுக்கு வாய்ப்பு இருக்கா
டேட் ஏதாவது?
ஆமாம், இவ்வளோ சீக்கிரம் எப்படி வைக்க முடியும்?
சார்? புரியல சார்.
அதான் அவங்க தான் முடிவு பண்ணணும்.
சரி சரி.
இல்ல, நீங்க தான் டேட் 5ஆம் தேதி வேணாம்னு சொல்லிருக்கீங்க.
நம்ம டிலே பண்ண சொல்லியிருக்கோம்.
சரி, thank you thank ரோட் ஷோ.
ஆனா road ஷோக்கு அனுமதி இல்லை.
நம்ம ரெக்கமெண்ட் பண்ணலை.
ரெக்கமெண்ட் பண்ணல.